வணக்கம். வாழிய தமிழ், வாழ்க பூமி. வாழ்த்துக்களுடன் உங்கள் அபிமான ஜோதிடர் அபிசர்மா பேசுகின்றேன். இன்று விகாரி வருட பிறப்பாகும். வருஷப்பிறப்பென்றாலே எல்லோரும் மங்களகரமாக மனதினை வைத்து கொண்டிருப்பீர்கள். இருப்பினும் கடந்த காலம் நிறைவுற்று வரும் நிலையில் விளம்பி வருடம் எம்மத்தியிலிருந்து விடைபெற்று இவ்விகாரி புதுவருடமானது பிறக்க இருக்கின்றது. TubeTamil நேயர் அனைவருக்கும் என்னுடைய விகாரி புதுவருட பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு சகல சம்பத்துக்களையும் பெற்று இவ்வருடம் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்திக்கொண்டு வாழ்த்துக்களுடனே இவ்வருடத்தின் சிறப்பை உங்கள் முன் வைக்கின்றேன். சூரியன் மேட ராசிக்குள் நுழைவதே சித்திரை வருட பிறப்பாகும். இவ்வருடம் இன்று 14/4/2019 ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரமும் பூர்வ பக்க தசமி திதியும் கடக லக்கினமும் கூடிய சுபவேளையான பிற்பகல் 1:12 நேர அளவில் விகாரி வருடம் பிறக்கின்றது. இன்று காலை 9:12 முதல் மாலை 5:12 வரை விஷு புண்ணிய காலமாகும். இப்புண்ணிய காலத்தில் சகலரும் சகல மூலிகைகளையும் கொண்டு தயாரிக்கப்பட்ட மருத்து நீரினால் தலையில், அதாவது சிரசில் ஆளிலையும் பாதத்தில் பெருவிரலில் இலவமிலையும் வைத்து கிழக்கு முகமாக நின்று கொண்டு தண்ணீரை தங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் நிவர்த்தியாக வேண்டும் என்று நினைத்து கொண்டு பார்த்து கொண்டு முத்து அல்லது மாணிக்கம் ஆபரணங்களும் வெள்ளை சிகப்பு கரை அமர்ந்த பட்டாடைகளையும் உடுத்திக்கொண்டு இஷ்ட தெய்வங்களையும் குல தெய்வங்களையும் வழிபட்டு தமக்கு மூத்த பெரியவர்கள், பெற்றோர்கள், குரு, முதியோர்கள் போன்றவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அறுசுவை உணவுகளையும் உட்கொண்டு மிளகு, திப்பலி போன்ற மூலிகைகளையும் உணவில் சேர்த்து கொண்டு இவ்வாண்டை சிறப்பே வரவேற்பதில் தங்களுக்கு சகல நன்மைகளையும் கிடைக்கும். அத்துடன் அனைவரும் எதிர்பார்த்திருக்கும் ஒரு சிறப்பான விஷயம் யாதெனில் சங்கிரம தோஷ நட்சத்திரங்கள் எவை என்று அறிந்து கொள்வதில் தங்களுக்கு ஆர்வங்கள் குடிகொண்டிருக்கும். அந்த வகையில் புனர்பூசம் 4ஆம் பாதமும் பூச நட்சத்திரமும் ஆயிலிய நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரமும் மூலம் நட்சத்திரமும் பூராட நட்சத்திரமும் உத்தராடம் முதலாம் பாதமும் ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த அனைத்து ஜாதகர்களும் இத்தோஷத்துக்கு உள்ளாகின்றீர்கள். ஆகவே கண்டிப்பாக இந்நட்சத்திரத்தில் ஜனனமான அனைவரும் மருத்து நீர் தோய்த்து நீராடி தான தர்மங்களை செய்து பெரியவர்கள் பெற்றோர்கள் ஆசீர்வாதத்துடன் இவ்தோஷத்தை முறைப்படி நிவர்த்தி செய்ய கடப்பாட்டுடன் இருக்கின்றீர்கள். அடுத்ததாக எல்லோரும் சித்திரை வருட பிறப்பென்றால் நினைத்து கொள்வது எங்களுடைய ராசிக்கு எவ்வாறாக இன்றைய நாள் தினப்பலன் அல்லது ராசி பலன் அல்லது இவ்வாண்டுக்கான பொதுவான பலாபலன்கள் எங்களுக்கு எவ்வாறு அமையும் என்பதில் நிறைய அவாக்களுடன் அந்த வகையில் 12 ராசிக்காரர்களுக்குமான வரவு செலவை முதன்மையாக பார்ப்போம். மனிதர்கள் வாழ்வதில் பிரதான இடத்திற்கு வருவதற்கு காரணமே பொருளாதாரம். அந்த பொருளாதாரம் 12 ராசியினருக்கும் எவ்வாறு அமையும் என்று பார்க்கையில் மேட ராசிக்காரர்களுக்கு வரவு 14 செலவு 14 அமையப்பெற்று சமசுப காலமாக இவ்வாண்டு உங்களுக்கு கடந்தேறும். அதே நேரத்தில் பொதுவான பலாபலன்களை உற்று நோக்குகின்ற வேளையில் சுமாரான பலன் செய்யும் ஆண்டாக இவ்வருடம் உங்களுக்கு கடந்து செல்லும். காரணம், தனித்தே விகாரி வருடம் மேடராசினருக்கு நன்மை புரியும் என்பதை கருத்தில் கொள்ளாது கடந்த காலங்களில் கடந்திருக்கின்ற சனி மாற்றம், குருமாற்றம், தற்போதும் நிகழப்பெற்றிருக்கின்ற ராகுகேது மாற்றங்கள் யாவற்றையும் மையமாக வைத்துக்கொண்டே மேடராசினருக்கு சுமாரான ஆண்டாக இவ்வருடம் கடக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். அடுத்ததாக இடபராசியினர் விகாரி வருஷத்தில் ராஜயோக வாழ்க்கையினை பெறும் ராசிகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற போதிலும் தங்களுக்கு வரவு 8 செலவு 8 என்று சமசுப காலமாக கடந்தேறுவதால் பொருளாதாரத்துறையில் நீங்கள் சம பங்கும் ஏனைய விடயங்களில் உங்களுக்கு 100 வீத நன்மைகளும் நடந்தேற சிறப்பான ஆண்டாக இவ்வாண்டு திகழும்.
அடுத்ததாக மிதுன ராசி அன்பர்களே, தங்களுக்கு இவ்வருடம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமைவதாலும் வரவு 11ஆக இருக்கும் பட்சத்தில் செலவு 5ஆக உங்களுக்கு காட்சி தரும். ஆகவே லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஆண்டாக இருப்பினும் இவ்வாண்டு உங்களுக்கு சுமாராகவே கடந்து செல்லும். அடுத்ததாக கர்க்கடக ராசியினருக்கு ஆண்டு சுமாரான பலனாக அமைந்தாலும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் சமசும பங்காக அமையும். வரவு 11ஆக இருக்கின்ற அதே சமயம் செலவும் 11ஆக இருப்பதால் மீதப்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையின் அடிப்படையில் அமையும் ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அடுத்ததாக சிம்ம ராசி அன்பர்களே, ராஜஜோக ராசிகளாக கருதப்படும் 5 ராசிகளுக்குள் உங்களுடைய ராசியும் அமையப்பெறுவதால் விகாரி வருடம் உங்களுக்கு சிறப்பான பலாபலனை 100% நன்மைகளை செய்யும். இருப்பினும் பொருளாதாரத்தை கருத்தில் கொள்ளும் பட்சத்தில் வரவு 8ஆக இருக்கின்ற போது செலவு 14ஆக காணப்பட்டு நஷ்டம் என்ற நிலையில் வரவு செலவு அமைவதால் உங்களுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு சிக்கனப்படுத்திக் கொள்வதில் என்பதில் நீங்கள் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மை அளிக்கும். அடுத்ததாக கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியினருக்கு இவ்வருடம் ராஜஜோக நன்மைகளை தரக்கூடிய 100% நன்மைகள் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கின்ற பொழுதும் தங்களுக்கு பணவரவிலும் லாபம் என்று கூறப்படுகின்றது. 11 வரவாக இருந்தால் 5 தான் உங்களுக்கு செலவு. ஆகவே லாபமுடைய ஆண்டாக இவ்வாண்டு உங்களுக்கு கடந்தேறும். அடுத்ததாக துளாராசி அன்பர்களே, சனி மாற்றம், ராகு மாற்றம், கேது மாற்றம், குரு மாற்றம் அத்தனையும் உங்களுக்கு நன்றதாக அமைந்தாலும் விகாரி வருடமானது சுமாரான பலன் செய்யும் ஆண்டாகவே உங்களுக்கு கடந்து செல்லும். வரவு 8 என்றால் செலவும் 8. ஆகவே உங்களுக்கு சம சுப பலனாக பொருளாதாரம் அமையும். எவ்வாறு அந்த பொருளாதாரத்தை தக்க வைப்பது என்பதில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு வெற்றி பயணமாக அமையும். அடுத்ததாக விருட்சக ராசி அன்பர்களே, தங்களுக்கும் சுமாரான வருடமாக அமையும். இருப்பினும் பொருளாதாரத்தில் உங்களுக்கு சம சுப பங்கு வகிக்கும் ஆண்டாக இவ்வாண்டு கடந்தேறும். வரவு 14 என்று அமைகின்ற அதே நேரத்தில் செலவும் உங்களுக்கு 14 ஆக அமையும். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஏற்கனவே உங்களுக்கு ஜென்மத்து ஏழரைச்சனி நடந்து கொண்டிருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருக்கின்ற போதிலும் இவ்வருடம் சுமாரான பலனாக அமையும். இருப்பினும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நீங்கள் சற்று சிந்திக்க வேணும். காரணம் என்னெனில் வரவு உங்களுக்கு 2ஆக இருந்தால் செலவு 8ஆக அமையும். ஆகவே நஷ்டப்பட்டு விடுவீர்கள். நஷ்டத்தை வராமல் பாதுகாத்து கெட்டிக்காரத்தனமாக செயல்படுவதே தனுசு ராசிக்காரர்கள் விகாரி வருடத்தில் கடக்கும் வெற்றியாக அமையும்.
அடுத்ததாக மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு 100% நன்மை தரக்கூடிய ராஜயோக ஆண்டாக இவ்வாண்டு திகழ்கின்ற போதிலும் லாபத்துடன் கடந்தேறுவீர்கள். வரவு 5ஆக இருப்பின் செலவு உங்களுக்கு 2ஆக இருக்கும். ஆகவே லாபத்துடன் நீங்கள் நகர்ந்து செல்வீர்கள். அடுத்ததாக கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு சுமாரான பலனாக இவ்வருடம் கடந்து சென்றாலும் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டில் உங்களுக்கு லாபமாகவே அமையும். வரவு 5ஆக அமையும் அதே நேரம் செலவு 2ஆக இருக்கும். நிதானத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கும்பராசியும் கும்பராசிக்கும் மகர ராசிக்கும் அதிபதி சனீஸ்வரன். இருப்பினும் மகர ராசி அன்பர்களுக்கு 100% ராஜயோகமும் கும்பராசி அன்பர்களுக்கு சுமாரான பலனுமே அமையும். ஆகவே நீங்கள் எப்படி எந்த ராசியில் அமைந்தாலும் உங்களுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு தக்க வைப்பது என்பதை சிந்தித்து செயல்பட்டுக் கொள்ளுங்கள். இறுதியாக மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இவ்வருடம் ராஜயோக வருடமாக அமைவதுடன் 100% நன்மைகளாகவும் அமையப்பெறும். சகல நன்மைகளும் உங்களுக்கு ஈடேறி சென்றாலும் பொருளாதாரத்தில் வரவு 2 செலவு 8ஆக நஷ்டம் என்ற நிலையில் காணப்படுகிறதால் உங்களுடைய பொருளாதாரத்தை சிறந்த முறையில் தக்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு சிறப்பம்சமாக அமையும். அடுத்ததாக எல்லாரும் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம் கை விசேஷம். கை விசேஷம் என்பது எப்படி வழங்கப்பட வேண்டும், எவ்வாறு அது அமைந்திருக்க வேண்டும், என்னென்ன நேரங்களில் அதை வழங்கலாம், யார் யார் யாருக்கு வழங்கலாம் என்றதெல்லாம் நிறைய ஜோதிடத்தில் நியதிகள் இருக்கின்றது. இருப்பினும் இவ்வருடம் கைவிசேஷம் வழங்கும் போது விசித்திரமான முறையில் அதை வழங்கி பெறுபவர்களும் அதில் பேரன்பு அடையும் கூட மாதிரி செய்து கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால், வெற்றிலையில் பாக்கும் நெல்லும் சில்லறை காசு உட்பட நீங்கள் வழங்கக்கூடிய தாட்காசுகளையும் அதில் வைத்து தீபத்தின் முன்னால் அந்த தட்சணையை நிலைநிறுத்தி அதன் பிறகு வழங்குபவர் கிழக்கு நோக்கியும் பெற்றுக்கொள்பவர் வடக்கு நோக்கியும் நின்று பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அந்த கிடைக்கின்ற கைவிசேஷத்திலிருந்து அவ்வருடம் உங்களுக்கு ஒரு செழிப்பான ஆண்டாக பணவரவு உயரும். கைவிசேஷம் என்பது கண்டிப்பாக பெரியவர்களிடம்தான் பெற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறுவார்கள். ஆகவே அம்மா அப்பாவிடம் பெற்றுக்கொள்ளலாம், உங்களுக்கு கற்பித்த ஆசிரியரிடம் பெற்றுக்கொள்ளலாம். மூவரிடம் பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இல்லாத பொழுது இறைவனின் பாதத்தில் வைத்து அதனையும் பெற்றுக்கொள்ளும் போது அதுவும் உங்களுக்கு கைவிசேஷமாக அமையும். அதைத்தான் மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறுவார்கள். அடுத்ததாக இந்த கை விசேஷத்தினை நீங்க பெற்றுக்கொள்வதாக இருந்தால் எல்லாருக்கும் ஒரு அவா இருக்கும், சித்திரை வருப்பு பிறப்பு அன்றே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அவ்வாறாயின் காலை 10:35 மணி முதல் நண்பகல் 12 மணி நேரமளவில் உள்ள நேரத்துக்குள் நீங்கள் அந்த கை விசேஷத்தை பெற்றுக்கொள்ளலாம்.